மகிழ்வித்த மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரக்டர் பேசுகிறேன்டாமா. ஸோ இன்றைக்கி ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அஸ் வெல் அஸ் ஒரு சேலரிக்கான விஷயம் தான் சொல்ல போகிறோம். ஸோ நம்ம டீமில் புதுசாக கொண்டு வந்திருக்க ஒரு வருமான வாய்ப்பு, ரசித்தால் வருமானம். ஸோ ரசித்தால்னா இப்போ நம்மளோட டீமில் டெய்லியுமே வீடியோ பார்த்தால் வருமானம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ டெய்லி டாஸ்க் கொடுத்துட்ருக்கோம். அந்த டாஸ்க்கில் அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த வீடியோ ரிலேட்டடாக உள்ளது. அதில் பெஸ்ட் கமெண்ட் நல்லா ரசித்து அந்த பணம் சேமிப்போ இல்லை புரிதல் பற்றி ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் பேசுவோம். அந்த டாப்பிக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ அதில் உங்களோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி சேலரி கொடுக்க போகிறோம். அதுதான் ரசித்தால் வருமானம். ஸோ 2024ஆம் ஆண்டு அப்படிங்கிறத நியாயப்படுத்துறதுக்காக 24 ரூபாய் சேலரி. ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு வீடியோ போஸ்ட் ஆகும். ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு நண்பரை தேர்வு பண்ணுவோம். அந்த ஒரு நண்பர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நண்பர் வருவீங்க. ஒருத்தருக்கு 24 ரூபாய் சேலரி. அந்த பெஸ்ட் கமெண்ட்டுக்கான விஷயம். ஓகே, அதே மாதிரி வின்னர்ஸ் யார் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ஒரு 3 நாளுக்கான வின்னர்ஸோட டீட்டெயில்ஸ் இப்போ நான் காட்டுறேன். அவங்க அத்தனை பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் தாமா. எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம தான் தான் ரசித்த விஷயத்த இன்னும் அழகாக வர்ணிக்க தெரிஞ்ச ஒருத்தருக்கான வருமானமாக இதை நான் கொடுக்குறோம். ரொம்ப ப்ரௌடாக அதை கொடுக்குறோம். நம்மளோட வீடியோஸ் அவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு ஒரு வேல்யூபிள் கமெண்ட். ஸோ அதனால 24 ரூபாய் அவங்களுக்கு வருமானம். ஸோ 2025 வந்துருச்சு அப்படின்னா இந்த அந்த சேலரி 25 ரூபாய் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ அவங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன். இந்த மெயில் ஐடியில் உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம டீம் ஸ்டாஃபை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து மெயில் ஐடி மட்டும் தான் எங்களுக்கு காட்டுது, யாருன்னு தெரியல. அதனால் மெயில் ஐடியோட இன்ஃபர்மேஷன் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க யாரோ அவங்க என்ன பண்ணி நம்மளோட ஸ்டாஃபை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி விடுங்க. அட் சேம் டைம் உங்களோட ஜிபே நம்பர் அனுப்பி விடுங்க. உங்களுக்கான பேமெண்ட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. So wish you all the best and have nice day. இந்த ஜிமெயில் ஐடி உங்களோட தான் இருந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நம்ம டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கிஃப்ட் ரெடியாக இருக்குது. So wish you all the best and have nice day. வரப்போகிற 2025இல் குட்டி குட்டியாக நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் மகிழ்வித்து கொடுக்க போது கோடிக்கணக்கான சம்பளம் இல்லை, ஒரு குட்டி குட்டி இன்கம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகளை மகிழ்வித்து மகிழ் டீம் தயாராக வச்சுட்டு காத்துட்ருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வாய்ப்பு வேணுமோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதிகமாக சம்பாதிக்க தான் பெரிய விஷயம் இல்லை. 20 ரூபா 25 ரூபா சம்பாதிக்கிறத விட பெரிய பெரிய ஒரு சக்ஸஸ் தான். ஸோ உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி வருமானம் கொடுக்குறோம். ஒவ்வொரு விஷயமும் நிறைய புதுசு புதுசான இன்கம் ஃபெசிலிட்டிஸ் நம்ம டீமில் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். நிறைய இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. பட் அது உங்களுக்கு டிசர்வ்டாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக மகிழ்வித்த மகிழ் டீமை கான்டாக்ட் பண்ணலாம். So wish you all the best and have nice day. At the same time happy new year once again.